பூமி தற்போது ஒரு மௌனமான ஆனால் தீவிரமான பருவநிலை மாற்றத்தை சந்தித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தற்போதைய நிலவரப்படி இதன் தாக்கம் முன்னெப்போதையும் விட அதிகமாக உள்ளது. ஒன்று. மௌனமாக உருகும் பனிப்பாறைகள், சைலண்ட் MeltingGlaciers. பனிப்பாறைகள் சத்தமில்லாமல் உருகுவது கடலோர நகரங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. உருகும் வேகம்: இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை உலகெங்கிலும் உள்ள பனிப்பாறைகள் சுமார் ஐந்து சதவீதம் பனியை இழந்துள்ளன. இது ஆண்டுக்கு சராசரியாக இருநூற்று எழுபத்தி மூன்று பில்லியன் டன் பனி இழப்பாகும். கடல் மட்ட உயர்வு: இந்த உருக்கத்தினால் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை காலகட்டத்தில் கடல் மட்டம் பதினெட்டு மில்லி மீட்டர் உயர்ந்துள்ளது. ஒவ்வொரு மில்லி மீட்டர் உயர்வும் சுமார் இரண்டு முதல் மூன்று லட்சம் மக்களை வருடாந்திர வெள்ள அபாயத்திற்கு ஆளாக்குகிறது. அழிவின் விளிம்பில்: வெப்பம் ஒன்று ஐந்துக்கு மேல் உயர்ந்தால் இருபது நாற்பது மைனஸ் குள் பனிப்பாறைகள் மறைவது உச்சத்தை எட்டும் என்று ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. இரண்டு. சத்தமில்லாமல் வெப்பமடையும் பூமி, த சைலண்ட் ஹீட்டிங். பூமியின் வெப்பம் நேரடியாக வளிமண்டலத்தில் மட்டும் தெரிவதில்லை, அது கடல்களுக்குள் ஒளிந்துள்ளது. கடல்களின் வெப்பம்: மனித நடவடிக்கைகளால் உருவாகும் உபரி வெப்பத்தில் தொன்னூறு சதவீதம் கடல்களால் உறிஞ்சப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாதனைகள்: இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடல் வெப்பம் இதுவரை இல்லாத அளவை எட்டியது. இது கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் வேகத்தில் உயர்ந்துள்ளது. மறைந்திருக்கும் ஆபத்து: இந்த தேக்கப்பட்ட வெப்பம் நீண்ட காலத்திற்கு புயல்கள் மற்றும் கடல் மட்ட உயர்வுக்கு காரணமாக இருக்கும். மூன்று. வெப்ப அலைகள் கண்ணுக்கு தெரியாத பேரழிவு, HeatWaves, the invisible disaster. வெப்ப அலைகள் மற்ற இயற்கை பேரிடர்களைப் போல வெள்ளம், புயல் சட்டென்று தெரியாது, ஆனால் அவை அதிக உயிர்ச்சேதத்தை ஏற்படுத்துகின்றன. மௌனக் கொலையாளி, சைலண்ட் கில்லர் சோகஸ்மைலி. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வெள்ளம் அல்லது புயல்களை விட வெப்ப அலைகளே அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய மிகக் கொடிய பேரிடராக உருவெடுத்தன. ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் எல்லை: முதன்முறையாக மூன்று ஆண்டுகளின் சராசரி உலகளாவிய வெப்பநிலை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் என்ற அபாய கட்டத்தை தாண்டியுள்ளது. இந்தியாவின் நிலை: இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் இந்தியாவில் சுமார் பத்து மைனஸ்க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் கடுமையான வெப்ப அலைகள் வீசின. இது மக்களின் உடல் நலத்தை மட்டுமின்றி விவசாயம் மற்றும் பொருளாதார உற்பத்.